Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை செடி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று வந்து வாங்கிறதுக்காக வந்திருந்தோம். அந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து நிறைய படர்ந்துருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி நான் பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நல்லா தண்ணி ஓட்டம் இருக்கிற பகுதியில் தான் வந்து செழிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து அக்கி வரும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரூபா காசு அகலத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன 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 கொப்பளமாக வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீர் கசியும். அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஃபீவரே கூட அது மாதிரி இருக்கும்போது ஃபீவர்லாம் கூட வந்துருங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா அப்போ வெயில் காலத்தில் அதிகமாக நிறைய பேர்த்துக்கு வரும். எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்க, என்னோடய தம்பிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்துருந்துச்சு. ஓரளவுக்கு நல்லாவே எனக்கு விவரம் தெரியும். நான் 9th 10th படிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி கூடவே போவோம். செடி தேடிக்கிட்டு போவாங்க. வெயில் காலங்கிறனால பார்த்திங்கன்னா இது அதிகமாக காஞ்சி போயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். அப்போது அந்த செடி எடுத்துக்கிட்டு வந்து அது வந்து அம்மியில் வச்சு அப்படியே அரைச்சி அந்த புண்ணு அந்த அக்கி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் மாரி பாட்டி போட்டு விடுவாங்க. அது போட்டதும் அப்படியே பார்த்திங்கன்னா அது அப்படியே உணர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த எரிச்சல்லாம் இல்லாமல் குளு குளுன்னு இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போட்டு விடுவாங்க. இது ஒரு மூலிகை செடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க நான் பார்க்குறேன். இது மாதிரி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். என்னோடய பேர் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான பசலையோட ரகத்தோடு சேர்ந்தது அப்படின்னு தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்போம். இங்கே வந்து இப்படி பார்த்திங்கன்னா இடமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து செடியை பார்க்கும்போது தெரியுது. ஃபுல்லாகவே இந்த மூலிகை செடி தான் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம பார்க்குறோம். அது ஞாபகம் வந்தது உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. அது மாதிரி இப்போல்லாம் வந்து அதிகம் வர்றதில்லை. அப்போல்லாம் வெயில் காலத்துக்கு நிறைய வரும். குழந்தைங்களுக்கு தான் மேக்ஸிமம் அதிகமாக வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்லாம் இல்லை, இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. Thank you friends.